தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்திருக்கின்ற திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்குகின்ற பிடித்த பத்து என்கிற அந்த பத்து பாடல்களும் இறைவனுடைய பாதங்களை இறுக பற்றி கொண்ட பாடல்கள் அப்படிங்கிறதுனால இந்த பிடித்த பத்து அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே அப்படின்னு ஒவ்வொரு பாடலும் முடியுது. இந்த பத்து பாடல்களும் முக்தி கல புரைத்தல், அதாவது இறைவனோடு கலந்த முக்தி அனுபவத்தை பற்றி பேசுகிற பாடல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் இந்த பத்து பாடல்களையும் பார்க்கலாம். இவை திருத்தோணிபுரத்தில் அருளி செய்யப்பட்ட பாடல்கள். முதல் பாடல், உம்பர்கட்கு அரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பென பழுத்தென் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம் பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. இந்த பாட்டில் அவர் என்ன சொல்றாருன்னா, உம்பர்கட்கு அரசே, தேவர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குகின்றவனே, ஒளிவர நிறைந்த யோகமே, ஒளிவரன எல்லா பொருட்களிலும் நிறைந்திருக்கின்ற யோகமே, யோகமேனா இணைப்பு அல்லது கலப்பு என்று பொருள். எல்லா பொருட்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறதுனால அவர் யோகமே அப்படின்னு சொல்றாரு. ஊற்ற ஏன் தனக்கு, அதாவது ஊத்தை உடம்பை உடைய எனக்கு, அதாவது அழுக்கு உடம்பாகிய இந்த அழுக்கு உடலை உடைய எனக்கு, வம்பென பழுத்து புதிதாக தோன்றி, வம்பு என்பது புதிது என்று பொருள், வம்பென பழுத்து என் குடி முழுதாண்டு என்னுடைய குடி முழுவதையும் ஆண்டு கொண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. வாழ்வு அற அப்படின்னா இந்த வாழ்வானது அரும்படியாக செய்து, அதாவது பிறவி பிணியை நீக்கின்னு பொருள். வாழ்வித்த மருந்தே ஆனால் அருள் வாழ்வ வாழ்வை தருகின்றார். இந்த வாழ்வை அ அற்று போகச் செய்து அருள் வாழ்வை வழங்குகின்றார். அதனால வாழ்வர வாழ்வித்த மருந்தே, பிறவி பிணி நீக்கியதால இறைவனை மருந்து என்கிறார். செம்பொருள் துணிவே, செம்மையான பொருள் என்று துணியப்பட்ட பொருளே. சீருடை கழலே, சிறப்பான திருவடிகளை உடையவனே. கழல் என்பது இங்கே ஆபரணமாக இருந்தாலும் இறைவனுடைய திருவடிகளுக்கு ஆகு பெயராக வருது. அதனால சிறப்பான திருவடிகளை உடையவனே. செல்வமே அப்படின்னா அருள் செல்வமே. சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை, எங்கள் பொருட்டாக உன்னை சிக்கென பிடித்தேன், இருக பற்றி கொண்டேன், எங்கெழுந்தருளுவது இனியே, நீ இனிமேல் எங்கே எழுந்தருள முடியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு இரண்டாவது பாடலை பார்க்கலாம். விடை விடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாது அடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பயிர் கிடந்து கடைப்படாவண்ணம் காத்தெனை ஆண்ட கடவுளே கருணைமா கடலே இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே அப்படின்னா விடை என்பது நந்தி, எருதை குறிக்கும். இந்த எருதை விடாது உகந்தன விரும்பி அதை ஏற்றுக்கொண்ட, தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்ட, தன்னுடைய சின்னமாக ஏற்றுக்கொண்ட விண்ணவர் கோவே, தேவர்களுடைய தலைவனே, அரசனே. இங்கே விடை என்ப எருதை அறத்தின் சின்னமாக கருதுவர். சைவர்களும் சரி சமணர்களுக்கும் அது அறத்தின் சின்னமாக விளங்குகின்றது. இறைவன் அறத்தினின்று நீங்காதவன் அப்படிங்கிறதுனால அதை அவருடைய சின்னமாக, இறைவனின் சின்னமாக கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட விடை விடாது உகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே, அதாவது கொடிய வினைகளுக்கு ஆட்பட்டவனாகிய நான், பல கொடிய வினைகளுக்கு உரியவனாகிய எனக்கு மெய்ப்பொருளை, உண்மை பொருளை காட்டியவனே, உண்மை பொருளாக விளங்குகிறவனே. முடைவிடாது அடியேன் அப்படின்னா முடை நாற்றம், புலால் நாற்றம் அடிக்கக்கூடிய இந்த உடம்பை உடைய அடியேன், உன்னுடைய அடியவனாகிய நான், மூத்து அற அப்படின்னா முதிர்ந்து, வயதாகி முதிர்ந்து, மண்ணாய் முழு புழு குரம்பையிற் கிடந்து, மண்ணாய்னா வீணாக, முழு புழு குரம்பையினா இந்த உடலில் முழுவதும் புழுக்களால், புழுக்களுக்கு இடமாக உள்ள இந்த உடலிலே, குரம்பை என்றால் உடம்பு, அதிலே கிடந்து கடைப்படா வண்ணம், அதிலே அந்த புழுக்கள் நிறைந்த அந்த உடம்பிலே இருந்து இழிவு அடையாத வண்ணம் காத்து என்னை ஆண்ட கடவுளே, என்னை காத்த கடவுளே, கருணைமா கடலே, கருணையுள்ள கடவுளே, இடைவிடாது உன்னை சிக்கென பிடித்தேன், சிறிதும் விடாமல் உன்னுடைய நான் திருவடிகளை நான் பற்றி கொண்டேன். எங்கெழுந்தருளுவது இனியே, இனி நீ எங்கே எழுந்தருள முடியும் என்கின்றார். அடுத்த பாடலை பார்க்கலாம். மூன்றாவது பாடல். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அம்மையே அப்பா அப்படின்னா தாயாகவும் தந்தையாகவும் விளங்குகின்ற இறைவனே, ஒப்பிலா மணியே தனக்கு ஒப்பு ஓமை இல்லாத மாணிக்கம் போன்றவனே, அன்பினில் விளைந்த ஆரமுதே அதாவது அன்பாகிய கடலிலே விளைந்த அமுதம் போன்றவனே அப்படிங்கிறது பொருள். பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் அப்படின்னா பொய்களையே சொல்லிக்கொண்டு இந்த பொய்யான வாழ்வை வாழ்ந்து கொண்டு அதை பெருக்கி பொழுதினை சுருக்கும் அப்படின்னா பொழுதை வீணாக கழிக்கக்கூடிய புழுத்தலை புலையனேன் தனக்கு, புழுக்கள் நிறைந்த இந்த உடலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புலையனேன் தனக்குன்னா இழிவு அடைந்தவனான தனக்கு, அற்பமான தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அழித்து, செம்மையாக சிறந்த மேலான சிவபதத்தை எனக்கு அளித்த செல்வமே, எனக்கு அளித்த அருள் செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன், இந்த பிறவியிலேயே உன்னை நான் இறுக பிடித்து கொண்டேன், எங்கெழுந்தருளுவது இனியே, நீ இனி எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார்.
அடுத்து நான்காவது பாடல். அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிடத்து அடியார் சிந்தையுட் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிடத்து உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அருள் உடை சுடரே அப்படின்னா சுடர், சுடர்மயமானவன் இறைவன். அதுவும் எப்படின்னா அருளை உடைய கனிவு, அருள், அன்பு அதை உடைய சுடராக விளங்குகின்றான். அழிந்ததோர் கனியே, எங்கே அழிந்த அப்படின்னு சொல்லப்படுவது பக்குவப்பட்ட கனி போல இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. பெருந்திரள் அருந்தவர்க்கு அரசே, பேராற்றலை உடைய, பெருந்திரள் அப்படின்னா பேராற்றலை உடைய, அருந்தவர்க்கு அப்படின்னா அரிய தவம் செய்கின்ற முனிவர்களுக்கெல்லாம் அரசன், அரசே, அரசன் போன்ற அரசனாக விளங்குகின்றவனே. பொருளுடை கலையே, அது கலை என்றால் இங்கே நூல்களை குறிக்கிறது. நூல்களின் பொருளாக விளங்குகின்றவன் இறைவன் அப்படிங்கிறதுனால பொருள் உடை கலையே. புகழ்ச்சியை கடந்த போகமே. புகழ்ச்சியைனா இறைவனை புகழ்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. அதனால் அவன் புகழ்ச்சியை எல்லாம் கடந்துவிட்ட போகம் என்றால் இன்பம், இன்ப வடிவாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்றாரு. யோகத்தின் பொலிவே, யோகம் என்றால் இணைப்பு அல்லது கலப்பு. அப்படி ஒடுங்கி இருக்கின்ற அந்த யோகத்தின் பொலிவே அப்படின்னா அதிலே திகழ்கின்றவனே அப்படின்னு சொல்றாரு. பொருளிட தெருளிடத்து அடியார், தெருள் அப்படின்னு சொன்னா தெளிவு அப்படின்னு பொருள். அப்படி தெளிவை உடைய அடியார், சிவனடியார்களுடைய சிந்தையுட் புகுந்து, அவர்களுடைய மனதிலே புகுந்து கொண்டு இருள் புகுந்து செல்வமே, அதாவது அடியவர்களுடைய, அதுவும் எப்படின்னா தெளிவை உடைய சிவனடியார்களுடைய மனதில் புகுந்து கொண்ட செல்வமே, ஆனால் அருள் செல்வமே சிவபெருமானே. இருளிடத்து உன்னை, இந்த அறியாமையாகிய இருள் நிறைந்திருக்கின்ற இந்த உலகத்திலே உன்னை சிக்கென பிடித்தேன், இறுக பற்றி கொண்டேன், எங்கெழுந்தருளுவது இனியே, நீ எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார். அடுத்த பாடலை, ஐந்தாவது பாடலை நாம பார்க்கலாம். ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியதழித்ததோர் அன்பே, செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி. செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கென பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே. பொருளை பார்க்கலாம். ஒப்புனக்கு இல்லாத ஒருவனே, அதாவது உனக்கு இணை அல்லது ஒப்பு அல்லது நிகராக யாருமே கிடையாது, அதனால உனக்கு ஒப்பு இல்லாத ஒருவன், ஒப்பற்றவன் அப்படின்னு அவரை சொல்லிட்டு, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, என்னுடைய உள்ளத்திலே ஒளியாக ஒளிர்கின்றவன் அப்படின்னு சொல்றாரு. மெய்ப்பதம் அறியா வீரிலியர், மெய்ப்பொருள் என்ன என்பதை, அதாவது உண்மை பொருள் என்ன என்பதை அறியாத வீரிலியர்க்கு, பெருமை இல்லாத எனக்கு அப்படின்னு பொருள். விழுமியது அளித்ததோர், விழுமியது என்றால் மேலான ஒன்றை அளித்த, மேலான சிவபதத்தை அளித்த ஓர் அன்பே, அன்பு வடிவானவனே, அன்பே சிவம் என்று சிவனை சொல்லுவார்கள். அதனால விழுமியதோர் அளித்த அன்பே. செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி, உரைப்பதற்கு அரியவனாக இருக்கின்ற செழுஞ்சுடர், வழமையான சுடர் போன்ற சுடர் வடிவமாக இருக்கின்றவனே அப்படின்னு சொல்றாரு. செழுஞ்சுடர் என்றால் பெரிய சுடராக இருக்கின்றவன் என்பது பொருள். செல்வமே சிவபெருமானே. எம் எய்ப்பிடத்து உன்னை, எய்ப்பு அப்படின்னு இங்கே சொல்லும் பொழுது பற்றுக்கோடு இல்லாமல் இருக்கின்ற தன்மையை குறிக்கிறது. அப்படி பற்றுக்கோடு இல்லாமல் இருக்கின்ற எய்ப்பிடத்து இடத்திலே இருக்கின்ற எனக்கு உன்னை சிக்கென பிடித்தேன். நான் உன்னை பற்றுக்கோடு இல்லாத நான் உன்னை சிக்கென பிடித்தேன். எங்கெழுந்தருளுவது இனியே? உன்னை நான் இறுக பற்றி கொண்டேன், உன்னுடைய கால்களை பிடித்து கொண்டேன், நீ இனிமேல் எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார். அடுத்த பாடலை நாம பார்க்கலாம். ஆறாவது பாடல். அறவையேன் மனமே கோயிலா கொண்டான் அளவிலா ஆனந்தம் அருளி பிறவி வேறு அறுத்தென் குடிமுழுதாண்ட பிஞ்ஞகா பெரிய எம் பொருளே திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அறவையேன் மனமே அப்படின்னு சொன்னா ஆதரவற்ற ஆதரவற்ற நிலையில் உள்ள எனக்கு என்னுடைய மனமே கோயிலாக கொண்டான், என்னுடைய மனதை கோவிலாக கொண்டான். நானோ ஆதரவற்றவன், ஆனால் என்னுடைய மனதை கோவிலாக கொண்டான். ஏனென்றால் இறைவன் அங்கே சுடராக ஒளி ஒளிர்கின்றான் அப்படின்னு பாடல்களில் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதை மனம் அவன் இறைவன் அமர்ந்து கொண்டதுனால அது கோவிலாக மாறிவிட்டது. மனமே கோயிலாக கொண்டான். அளவிலா ஆனந்த மருளி, அப்படி கோவில் கொண்டதுனால அளவில்லாத ஆனந்தத்தை அளித்தான். பிறவி வேறு அறுத்து, அடுத்து பிறவியை வேரோடு அழித்து விட்டான், என்னுடைய பிறவி பிணியை தீர்த்தான். குடிமுழுதாண்ட, என்னுடைய குடும்பம் முழுவதையும் குடிகள் முழுவதையும் ஆட்கொண்ட பிஞ்ஞகா. இங்கே பிஞ்ஞகா என்று சிவபெருமானை குறிப்பது சம்ஹரிப்பவன், சங்காரம் செய்கின்றவன் அப்படிங்கிற ஒரு பொருளில் வருது. இன்னொன்று தலைக்கோலம் உடையவன் அப்படின்னு. சிவபெருமானுடைய தலையிலே அரவம், கங்கையாறு, சந்திரன், பிறைச்சந்திரன் மூன்றையும் கொண்டிருக்கின்ற ஒரு வித்தியாசமான தலைக்கோலம் உடைய இறைவன். அதனால பிஞ்ஞகன் என்ற பேருண்டு. பிஞ்ஞகா அப்படிங்கிறாரு. பெரிய எம் பொருளே, பெரிய பொருளாக விளங்குகின்றவனே. திரவிலே கண்ட காட்சியே. இங்கே திரவு அப்படின்னு சொல்லும் பொழுது திறந்த வெளியிலே கண்ட காட்சி அப்படின்னு சொல்றது என்னன்னா, இவர் குருந்த மரத்தடியிலே இறைவன் அருள் காட்சி கொடுத்த அந்த நிலையை சொல்றாரு. இன்னொன்று திரவிலே அப்படின்னு சொல்லும் பொழுது அறியாமை அழிந்து போய் விழிப்பு ஏற்பட்ட அந்த நிலை திறவு, கண்கள் அறிவு கண் திறந்த நிலையை கூறுகிறார். திறவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே அருள் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை, இரவு அப்படிங்கும்பொழுது இறுதி காலம், அந்த இறுதி காலம் இல்லாட்டா இரவு என்பது அழியும்படியாக இருக்கின்ற நிலையை குறிக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே உன்னை நான் சிக்கென பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே, உன்னை நான் இறுக பிடித்து கொண்டேன், நீ இனி எங்கே எழுந்தருள முடியும் என்கிறார். ஏழாவது பாடலை பார்க்கலாம். பாச வேறறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்தென் சிந்தையுட்புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி. செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பாடலுடைய பொருளை பார்க்கலாம். பாச வேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை, பாசமாகிய வேரை அடியோடு அறுக்கக்கூடியது, அதாவது பந்த பாசங்களை எல்லாம் வேரோடு அறுக்கக்கூடிய பழம்பொருள் தன்னை, ஆதி பொருள், பழமையான பொருளாக இறைவன் இருக்கின்றான். அதனால பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி, அவனை பற்றி கொள்ளும்படியாக எனக்கு அருள் செய்தான். அதாவது இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொள்ளுவதற்கும் அவனுடைய அருள் வேண்டும் அப்படிங்கிறதை இங்கு உரைக்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்கிற குறள் அடிகள் இங்கே நினைவுக்கு வருகிறது. இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும். எதற்கு? பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்படின்னு சொல்றாரு. ஏனென்றால் மற்ற பற்றுக்களையெல்லாம் விடுவதற்காக என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதே போல இங்கே இறைவனுடைய அடி திருவடிகளை பற்றி கொள்ளுவதற்கு அருளி பூசனை உகந்து, இவனுடைய வழிபாட்டு பூஜை செய்வதை விரும்பி சிந்தையுட் புகுந்து, இவருடைய மனதிலே புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளை, பூ போன்ற பாதத்தை காட்டிய மெய்ப்பொருளாக இறைவன் இருக்கின்றான். தேசுடை விளக்கே, ஒளியுடைய விளக்கு, ஒளி விளக்கு. செழுஞ்சுடர் மூர்த்தி, வழமையான சுடர், அதாவது பெரிய சுடராக விளங்குகின்றவன். செல்வமே அருள் செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன், உன்னை இறுக பிடித்து கொண்டேன், பற்றி கொண்டேன், எங்கெழுந்தருளுவது இனியே, இனி நீ எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார். எட்டாவது பாடலை பார்க்கலாம். அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பொருளை பார்க்கலாம். அத்தனே அப்படின்னா நம்முடைய தந்தையே, அண்டர் அண்டமாய் நின்ற, அதாவது தேவர்களாயும் தேவர் உலகமாகவும் நின்ற ஆதியே, பழம்பொருளே, அதாவது முதன்மையானவனே. யாதும் ஈரிலா, அதாவது முடிவு இல்லாத சித்தனே ஞானி, முடிவற்ற ஞானி அப்படின்னு சொல்றாரு. பத்தர் சிக்கென பிடித்த உன்னுடைய பக்தர்கள் அன்பர்கள் சிவனடியார்கள் உன்னை இறுக பற்றி கொண்டு பிடித்த செல்வமே அருள் செல்வமே சிவபெருமானே. பித்தனே, இறைவனை பித்தன் அப்படின்னு ஏன் குறிக்கிறான்னா உயிர்களிடத்தில் பேரன்பு உடையவன், அதனால பித்தன் அப்படின்னு சொல்றாங்க. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும். எல்லா உயிருமாய் தழைத்துன்னா எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கின்றான் அவன். தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும். அவ்வாறு எல்லா உயிர்களிலும் நின்று அவை அல்லாதவற்றிலும் இருக்கின்றான். இறைவனுடைய முரண்பட்ட நிலை, அதாவது அவன் உருவம் உள்ளவனாகவும் உருவம் அற்றவனாகவும் உள்ளேயும் வெளியேயும் உள்ளும் புறமுமாயும் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். அப்படி மாறுபட்டு நிற்பதனால எல்லா உயிர்களிலும் நிலைத்து நிற்கின்றான், அவற்றின் புறம்பாக அவை அல்லாதவற்றிலும் இருக்கின்றான் அப்படின்னு கருத்தை இங்கே சொல்றாரு. அப் அவ்வாறு நிற்கும் எத்தனே அப்படின்னா இங்கே மாயம் நிறைந்தவன் அப்படின்ற பொருள். எத்தனே இல்லை திறன் மிகுந்தவன் அப்படின்ற பொருள். உன்னை சிக்கென பிடித்தேன், உன்னை இறுக பிடித்து கொண்டேன், எங்கெழுந்தருளுவது இனியே, இனிமேல் நீ எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார். அடுத்த பாடல் ஒன்பதாவது பாடலை பார்க்கலாம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து, இந்த வரிகள் பல இடங்களில் மேற்கோள் கால காட்டப்பட்டிருக்கிறத நீங்கள் கேட்டிருக்கலாம். பால் நினைந்தூட்டும் தாய் அப்படிங்கும் பொழுது குழந்தை அழுதாலும் அழாவிட்டாலும் கூட இந்த குழந்தைக்கு இப்பொழுது பசிக்கும் நேரம் என்பதை தாய் அறிவாள். அந்த நேரம் பார்த்து அவள் அதற்கு பாலூட்டி அவள் வளர்ப்பாள். அப்படி பால் நினைந்து ஊட்டும் தாயினும் அப்படிப்பட்ட தாயை காட்டிலும் சால பரிந்து, மிகவும் பரிந்து அன்பு கொண்டு நீ பாவியேனுடைய, பாவியாகிய என்னுடைய, ஏன் பாவின்னா கொடிய வினைகளை உடையவராக இந்த உலகில் பிறந்தாலே வினைகள் இருக்கும், அதனால பாவி என்கிறார். பாவியேனுடைய ஊனினை உருக்கி, என்னுடைய உடலை உருக்கி, உள் ஒளி பெருக்கி, உள்ளே இருக்கின்ற ஒளியை பெருக்கி. அதாவது இங்கே சொல்வது தாய் வந்து உடலை வளர்க்கிறாள், பாலூட்டி நினைத்த குழந்தை எப்பொழுது பசிக்கும் என்று அறிந்து வளர்க்கிறாள். ஆனால் இங்கே இறைவனோ உடலை மட்டுமல்ல உள்ளத்தையும் வளர்க்கிறான். இந்த ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி, உள்ளே ஒளியாக நின்று அதை பெருக்கி, உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து, உலப்பிலான அழிவு இல்லாத ஆனந்தமாகிய தேனை சொரிந்து, அந்த தேனை ஊற்றி புறம் புறம் திரிந்த செல்வமே.
அதாவது உள்ளே ஒளியாக, உள்ளத்திற்குள் ஒளியாகவும் இருக்கிறான், அதே நேரத்தில் வெளியிலும் இருக்கின்றான், உள்ளும் வெளியுமாய் இருக்கின்றான். அப்படி புறம் புறம் திரிந்த செல்வமே, அருள் செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து, நான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன். எங்கெழுந்தருளுவது இனியே, உன்னுடைய பாதங்களை நான் இறுக பற்றி கொண்டேன், நீ இனி எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்கிறார். அடுத்து பத்தாவது நிறைவு பாடலை நம்ம பார்க்கலாம். புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயிலாய் புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கா தொடரெல்லாம் அறுத்த நற்சோதி, இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பொருளை பார்க்கலாம். புன்புலால் யாக்கை, அதாவது அற்பமான, புண் என்பது அற்பமாக குறிக்கிறது. புன்புலால் அற்பமான புலால் நாற்றம் அடிக்கக்கூடிய யாக்கை இந்த உடம்பு, அதை புரை புரை கனிய, அதனுடைய மயிர்கால்கள் தோறும் கனியும்படியாக நெகிழும்படியாக பொன்னெடும் கோயிலாய் புகுந்து, அவன் உள்ளத்திலே புகுந்து கொண்டதனால் உள்ளமே கோவிலாக ஆகிவிட்டது. பொன்னாலாகிய பெரிய கோவிலாக மனம் மாறிவிட்டது. ஏன்னால் உள் ஒளி பெருக்கி அப்படின்னு சொன்னார். அப் அப்படி கோவிலாக புகுந்து என் என்பெல்லாம் உருக்கி, அவ்வாறு புகுந்ததனால அவருடைய எலும்பை எல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட அவரை எழி எளியவனாகிய அவரை ஆட்கொண்ட ஈசனே மாசிலா மணியே, குற்றமற்ற மாணிக்கம் போன்றவனே, துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்க, அதாவது துன்பம் பிறப்பு இறப்பு இவையெல்லாமே, அதோடு மயக்கம் அப்படிங்கிறது ஒரு மாயை, அந்த மாயை திரை என்பது இந்த அறிவை மயக்கக்கூடியது. அதனால் இவை அனைத்தையும் தொடக்கலாம், இவற்றோ தொடர்புடைய எல்லா பாசங்களையும் அறுத்து அறுத்த நற்ஜோதி, நல்ல ஜோதிமயமானவனே, இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே, நீ இனிமேல் எங்கே எழுந்தருள முடியும், உன்னை நான் இறுக பற்றி கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே தாயுமானவர் சொன்ன நெஞ்சமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே அப்படின்னு சொன்ன வரிகள் நினைவு வருது. இங்கே நெஞ்சமே கோவிலாக கொண்டார் இறைவன் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்றாரு. ஏன்னா அவர் அவர் இறைவனை நினைத்து அவர் உள்ளொளி பெருக்கி, அவர் மனதிற்குள்ளே ஒளியை பெருக்கிய காரணத்தினால அதை ஒரு பெருங்கோயிலாக, அதுவும் பொன்னெடுங்கோயிலாக இறைவன் கொண்டான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால என்னுடைய பிறவி பிணிகளையும் பந்த பாசங்களையும் அறுக்கக்கூடிய திறன் வாய்ந்த இறைவனுடைய திருவடிகளை நான் இறுக பற்றி கொண்டேன், எங்கு எழுந்தருள முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இவர் இறைவனுடைய திருவடிகளை ஒரு சிவனடியார் இறுக பற்றி கொண்டு எங்கே எழுந்தருள முடியும் என்று கேட்டால் இறைவனால் எழுந்தருள முடியாதா?
அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் உள்ளும் புறமுமாய் நிற்கின்ற முரண்பட்ட தன்மை வாய்ந்தவன் இறைவன் என்பதால் எவரவர் நினைக்கின்றாரோ அவருடைய உள்ளத்தில் நிறைந்திருந்தாலும் கூட அவனால் அனைவருக்கும் அருள் புரிந்து எழுந்தருள முடியும் என்பதுதான் உண்மை. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.